வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு மிக ரொம்ப பாப்புலரான ஒரு கோயிலை பத்தி தான் பார்க்க போறோம். கும்பகோணத்துக்கு மிக அருகாமையில் உள்ள ஒப்பிலியப்பன், ஸ்ரீ ஒப்பிலியப்பன் திருக்கோயில் தான் பார்க்க போறோம். இங்க வந்து ரொம்ப பாப்புலரான கோவில் இது. கும்பகோணத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. வெளியூர்லேருந்து வர்றவங்களெல்லாம் தஞ்சை மாவட்டம் கும்பகோணம். கும்பகோணம்னாலே கோயில்களுக்கு ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம். ஸோ அதன் அருகிலே இருக்குது இந்த பாப்புலர் கோயில். இதுக்கு நம்ம காரில் தான் வந்திருக்கோம். ஸோ நம்ம சேனலோட பேரே நம்ம காரோட பேர் தான் வச்சுருக்கோம். ஸோ இன்னைக்கு நம்ம ஸ்ரீ உப்பிலியப்பன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்னும் நிறைய கோயில்களை பற்றி நம்ம சேனலில் போட்டிருக்கோம் வீடியோஸு. பார்க்காதவங்க நம்ம சேனலில் போய் பாருங்கள். இந்த உப்பிலியப்பன் கோயிலை வந்து சின்ன திருப்பதின்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டோட சின்ன திருப்பதின்னு சொல்லுவாங்க. திருப்பதிக்கு போக முடியாத பக்தர்கள் அனைவரும் இந்த திருத்தலத்துக்கு வந்துட்டு போனாலே திருப்பதியில கிடைக்கக்கூடிய அந்த வரம் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இது ஒரு சாதா நாளில் வந்திருக்கனால இன்னைக்கு வந்து கொஞ்சம் இல ஃப்ரீயாக பார்க்க முடியுது தரிசனம். இதே கொஞ்சம் ஒரு நல்ல நாட்கள்லாம் வர்றப்ப பார்த்தீங்கன்னா கூட்டம் அலமோதும், அவ்வளோ சீக்கிரம் பார்க்க முடியாது. இன்னைக்கு நம்ம இந்த கோயிலை முழுமையாக, ஸோ இந்த கோயில் வந்து எங்கள் நகரத்திலேருந்து கொஞ்சம் அருகாமையிலே இருக்குது. ஆனால் இந்த கோயில்களுக்கு நாங்கள் போகிறப்ப என்ன பண்ணுவோம்னா, வேகமாக போகிறது, சாமியை தரிசனம் பண்ணுறது, வந்துடுறது. ஸோ அந்த வேகம் மட்டுமே இருக்கும். எப்பொழுதுமே நம்ம சென்ஸில் ஒன்று உண்டு. அது எப்படின்னா, ரொம்ப வெளியூர் கோயில்களுக்கெல்லாம் போகிறப்ப அங்கே நின்று நிதானமாக எல்லாத்தையும் சுற்றி பார்த்து ரசிச்சுட்டு வருவோம். ஆனால் நமக்கு மிக அருகாமையில் உள்ள அந்த கோயில்களை நம்ம அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது இல்லைங்கிற மாதிரி தோணுது ஒரு சிலருக்கு. ஸோ எல்லாருக்கும் நான் அப்படி சொல்லலை. நாங்களாம் அப்படிதான். எங்கள் பிறந்த ஊருக்கு பக்கத்துலேயே உள்ள பல கோயில்களை முழுமையாக போய் சுற்றி பார்த்தோம், முழுமையாக அனுபவிச்சோமானா அது கொஞ்சம் சந்தேகம்தான். ஸோ அதனால் இப்போ என்ன தோணுதுன்னா, ஒவ்வொரு கோயில்களையும் முழுமையாக அந்த கோயில்களை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னு ஆவலோட இன்னைக்கு இந்த கோயிலுக்கு கோயிலுக்கு வந்திருக்கேன். இந்த கோயிலை நான் எல்லா இடத்தையும் சுற்றி பார்க்கலாம்னு இருக்கேன். அதோட சேர்த்து உங்களுக்கும் அந்த இந்த கோயில்களை சுற்றி காட்டலாம்னு இருக்கேன். வாங்க போகலாம். இது கோயிலோட தெப்பக்குளம்.
நம்ம இப்போ பார்க்குறது கோயிலோட சு சுவர்களில் மிக அழகாக தீட்டப்பட்ட பகவானோட ஒவ்வொரு ஒவ்வொரு அவதாரங்கள் தான் போட்டிருக்காங்க, வண்ணத்தில் தீட்டியிருக்காங்க. ஸோ இதை பார்த்துக்கிட்டு இருக்கேன். கோயில்களில் நிறைய விஷயங்கள் ஒளிஞ்சு இருக்குது. இதெல்லாம் ரொம்ப பழமையான கோயில்கள். இதை இதோட ஸ்ட்ரக்சரே ரொம்ப அருமையாக இருக்குது. இதை பார்க்குறப்ப இதை ஒவ்வொரு பழமையாக வாய்ந்த கோயில்களும் எப்படி கட்டியிருக்காங்க, அதில் செய்யப்பட்ட வேலைப்பாடுகள், இதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப மன ரம்மியமாக இருக்கும். கும்பகோணம் வர்றவங்களுக்கு, புதுசாக வர்றவங்களுக்கு கும்பகோணத்துக்கு மிக அருகில் ரொம்ப பழமை வாய்ந்த ரொம்ப பாப்புலரான கோயில்கள் நிறைய இருக்குது. ஸோ கோயில்களில் மட்டும் நாங்கள் சுற்றி பார்க்கணும்னு நினச்சி வர்றவங்களுக்கு ஒரு வாரத்துலேருந்து ஒரு மாதம் டைம் தேவைப்படும். கும்பகோணத்து மத்தியிலே பார்த்தீங்கன்னா ரொம்ப பாப்புலரான ஆதி கும்பேஸ்வரர் திருக்கோயில் அமைஞ்சிருக்கு. இது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அளவுக்கு மிக பிரம்மாண்டமான பெரிய கோயில் அது. பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அம்சமாக இருக்கும். இதை மிஸ் பண்ணாமல் பாருங்க. இதுக்கு மிக அருகாமையிலே ரொம்ப மிக பாப்புலரான ராமசாமி ராமசுவாமி கோயில் அமைஞ்சிருக்கு. இதுக்கு அருகாமையில் நாகேஸ்வரன் சன்னதி, நாகேஸ்வரர் கோயில், இதுவும் மிக பிரம்மாண்டமாக பெரிய கோயிலாக இருக்கும். அதுக்கப்புறம் சக்கரபாணி கோவில், சாரங்கபாணி கோவில், இவை இரண்டுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய கோயில், பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக அருமையாக இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து கும்பகோணத்தோட மத்தியில் அமைஞ்சுள்ள ஒரு பாப்புலரான கோயில். இது இல்லாமல் பன்னெண்டு வருடங்களுக்கு ஒரு முறை நடக்கும் மகா மக பெருவிழா அப்படின்னு சொல்லுவாங்க. மகாமக குளம் அமைஞ்சிருக்கிறதும் கும்பகோணத்தோட மத்தியில் அமைஞ்சிருக்குது. இதையும் நீங்கள் பார்வையிடலாம். அப்புறம் கும்பகோணத்துக்கு ரொம்ப நெருக்கமாக ரெண்டு கிலோமீட்டர்ஸ் மூணு கிலோமீட்டர்ஸ் அந்த டிஸ்டன்ஸில் ஆறுபடை வீடுகளில் ஒரு வீடான சுவாமி மலை அமைஞ்சிருக்கு. இது கும்பகோணத்துக்கு நாலு கிலோமீட்டர்லேருந்து அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே சுவாமி மலை அமைஞ்சிருக்குது. அதுமாரி கும்பகோணத்துக்கு மிக அருகாமையில் ஆறுலேருந்து ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் குரு பகவானுக்கு மிக பிரம்மாண்டமான ஆலங்குடி குருஸ்தலம் இங்கே தான் அமைஞ்சிருக்குது. அதுலேருந்து நீங்கள் ஆலங்குடி குருஸ்தலம் பார்த்துட்டு வர்றப்ப ஒரு மூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே வலங்கை அம்மன், இதுவும் மிக ஒரு நல்ல பாப்புலரான ஒரு அம்மன் கோயில். வலங்கை அம்மன்னு ரொம்ப பாப்புலரான கோயில். இதுக்காக விழா நடக்கிறப்ப பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம இதுக்கப்புறம் நவக்கிரக ஸ்தலங்கள், சூரியனார் கோவில். இது ரொம்ப உலக பிரசித்தி பெற்ற சூரியனார் கோயில், கும்பகோணத்துக்கு மிக அருகாமையில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திங்களூர், பட்டீஸ்வரம் திருத்தலம், திட்டை, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். நிறைய கோயில்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கும்பகோணத்துக்கு மிக அருகாமையில் இருக்கும். கும்பகோணம்னு பேர் வந்ததுக்கு காரணமே எப்படின்னா, நீங்கள் எந்த கோணத்துலேருந்து பார்த்தாலும் கும்பம் தெரியும். அதாவது நீங்கள் எந்த மூலையிலேருந்து பார்த்தாலும் ஒரு கோயில் தெரியும். அதுக்காக தான் இந்த மாநகரத்துக்கு கும்பகோணம்னு பேர் வந்துச்சு. அதனால இப்போ நம்ம ஒரு சில ஊருக்கு போகிறப்போ ஒரு கோயிலை மட்டுமே ரொம்ப பாப்புலராக நம்ம பார்த்துட்டு வரோம். கும்பகோணத்துக்கு வந்தீங்கன்னா எல்லா கோயில்களுமே பாப்புலரான கோயில். ஒன்று ஒன்றுத்துக்கு நேரம் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் முழுமையாக பார்த்துட்டு போனீங்கன்னா அதில் கிடைக்கிற மன அமைதியே வேற அளவில் இருக்கும். இதில் நான் ஒரு சில கோயில்கள் சொல்லாமல் விட்டுருக்கலாம். இன்னும் நிறைய கோயில்கள் இருக்குது. எல்லாமே கும்பகோணத்துலேருந்தே பக்கத்துலேருந்தே தான் இருக்கும். எல்லாம் ரொம்ப ரொம்ப பக்கத்தில். இந்த மாதிரி கும்பகோணத்துக்கு அருகிலே தாராசுரம், அங்கே போய் பார்த்தீங்கன்னா பழமை வாய்ந்த ஐராதீஸ்வரர் கோயிலும் இருக்குது. கும்பகோணத்துலேருந்து ஒரு பதினஞ்சு இருபது கிலோமீட்டரு தாண்டி போனீங்கன்னா கங்கை கொண்ட சோழபுரம்னு இருக்குது. இது சோழனால கட்டப்பட்ட கோயில்னு சொல்லுவாங்க. அதுவும் மிக பிரம்மாண்டமாக இருக்கும். தஞ்சாவூர் பெரிய கோயில் மாதிரியே இருக்கும். அதுக்கப்புறம் திருவையாறு, இன்னும் நவக்கிரகங்களோட எல்லா கோயில்களும் கும்பகோணத்துக்கு அருகில் தான் இருக்குது. நீங்கள் பார்க்க வேண்டிய அத்தனை கோயில்கள் இருக்குது. இது ஒரு நல்ல சுற்றுலாவாக டைம் ஒதுக்கி வந்து நான் சொன்னது இன்னும் சொல்லாததை சர்ச் பண்ணி தேடி பாருங்கள். என்னடா ஒரு போட்டது வந்து ஒப்பிலியப்பன் கோயிலை பற்றி போட்டு இன்னும் பல கோயில்களை பற்றி சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா இது கும்பகோணம் சார்ந்த விஷயம்ங்கனால உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் கும்பகோணத்தில் உள்ள பாப்புலரான ஒவ்வொரு கோயில்களை பற்றி முழு விவரத்தோட நம்ம போட போகிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது கும்பகோணத்தை பற்றி உங்களுக்கு டீட்டெயில் வேணும், ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகிறீங்க, அந்த கோயிலை பற்றிய விவரங்கள் வேணும், அது எங்கே இருக்குது, வழி, இப்படி எந்த உங்களுக்கு டீட்டெயில் தேவைனாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. அதுக்கான அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு வழங்குவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து வர வீடியோவை பாருங்கள். இதுவரை இந்த வீடியோவுக்கு ஆதரவு அளித்த எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க.
எங்க ஒரு வாட்டி அடி பார்க்கலாம். ஆட்டம் ஆட்டம்.